உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் ஹோரை நேரம் எது தெரியுமா? நற்காரியங்கள், புதிய முயற்சிகளை தொடங்குதல், மங்கள நிகழ்வுகள் போன்றவற்றை சுபகிரக ஹோரைகளில் ஆரம்பித்தால் நிச்சயம் நமக்கு காரிய சித்தி ஏற்படும். அதே நேரம் அன்றாட வழக்கமான பணிகளுக்கும் ஹோரை வேலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக் கூடாது. நவக்கிரகங்களில் ராகுவும் கேதுவும் நீங்கலாக மற்ற 7 கிரகங்களுக்கு மட்டுமே ஹோரை எனும் நேரம் பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் நாள்தோறும் 2.5 நாழிகை, அதாவது ஒரு மணி நேரம் ஒவ்வொரு ராசியிலும் தங்கி வலம் வரும். இதை அடிப்படையாக கொண்டு ஹோரை நேரம் கணிக்கப்படுகிறது. காலையில் சூரியன் உதயமாகும்போது அன்றைய தினத்தின் கிழமையே முதல் ஹோரையாகத் தொடங்கும். உதாரணத்துக்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை எனில் அன்று காலை மணி 6 முதல் 7 வரை சூரிய உதயம் காலை 6 மணி என்கிறபடிக்கு சூரிய ஹோரை ஆகும். சூரிய ஹோரை முடிந்து சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் என முடிந்து மீண்டும் சூரியனில் இருந்து துவங்கும். திங்கட்கிழமை எனில் காலை 6 முதல் 7 மணி வரை சந்திர ஹோரை எனத் தொடங்கும். இந்த ஹோரைகள் இருவகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. சந்திரன், புதன், சுக்கிரன், குரு ஆகியவை சுபஹோரைகள். சூரியன், செவ்வாய், சனி ஆகியவை அசுபஹோரைகள். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்றம் தரும் ஹோரை வேளை குறித்தும் ஜோதிட வழிகாட்டல்கள் உண்டு. அது பற்றிய பொதுவான நியதிகளை தெரிந்து கொள்வோமா? மேஷம், இந்த ராசிக்காரர்கள் சூரியன், சந்திரன் ஆகிய ஹோரைகளில் சுபகாரியங்களை செய்யலாம். இவற்றுக்கு அடுத்தபடியாக குரு மற்றும் சுக்கிர ஹோரைகள் அதிர்ஷ்டம் தருவதாக அமையும். இவர்கள் முறையே ஞாயிறு, திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அந்த நாளுக்கு உரிய ஹோரை வேளையில் புதிய முயற்சிகளை தொடங்கினால் வெற்றி நிச்சயம். ரிஷபம், இந்த ராசிக்கு சுக்கிர ஹோரையும் குரு ஹோரையும் செவ்வாய் ஹோரையும் உகந்தவை. செவ்வாய், வெள்ளி, வியாழன் ஆகிய நாள்கள் சுபநாள்களாக அமைந்திருக்க குறிப்பிட்ட ஹோரையில் சுபகாரியங்களை தொடங்கலாம். குறிப்பிட்ட ஹோரைகளில் இவர்கள் புது தொழில் தொடங்குவது, புது கிளைகள் ஆரம்பிப்பது மற்றும் உத்தியோகம் தொடர்பான முன் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மிதுனம், இந்த ராசி அன்பர்களுக்கு பொதுவாக புதன், சனி, சுக்கிர ஹோரைகள் சிறப்பை தருபவை ஆகும். இந்த ஹோரை வேளைகளில் மங்கள காரியங்கள், வேலை சார்ந்து புதிய முயற்சிகள், புதிய முதலீடு போன்றவற்றை மேற்கொள்ளலாம். கடகம், இந்த ராசிக்கு பொதுவாக சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஹோரைகள் மிகுந்த அனுகூலத்தை கொடுக்கும். இந்த ஹோரைகளில் பணப்பரிமாற்றம், வாகனம், ஆபரணங்கள் வாங்குவது, தொழில் தொடங்குவது, பணியில் சேர்வது போன்றவற்றை மேற்கொண்டால் சுபிட்சம் பெருகும். சிம்மம், இந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் ஹோரைகள் சூரியன், சந்திரன் மற்றும் குரு ஹோரைகள். இந்த வேளைகளில் இவர்கள் குலதெய்வத்தை வணங்கி சுப காரியங்களை தொடங்கினால் வெற்றி நிச்சயம். கன்னி, இந்த ராசிக்கு புதன், சுக்கிரன், சூரிய ஹோரைகள் நலன் தரும். இவை தவிர சந்திர ஹோரையையும் பயன்படுத்தலாம். இந்த வேளைகளில் விநாயகர் மற்றும் மகாலட்சுமியை வணங்கி விட்டு புதிய விஷயங்களில் ஈடுபடலாம். துலாம், இந்த ராசியினருக்கு அதிர்ஷ்டம் தரும் ஹோரைகள் செவ்வாய், சனி, குரு ஹோரைகள் ஆகும்.
செவ்வாய் மற்றும் சனி ஹோரையில் தளவாட உற்பத்தி தொழிற்சாலை தொடங்குதலை செய்யலாம். குரு ஓரையில் ஆபரணங்கள் வாங்கலாம். மற்றபடி குரு ஹோரையில் புது தொழில் தொடங்குதல், பத்திரப்பதிவு செய்தல் போன்ற முக்கியமான காரியங்களையும் செய்யலாம். விருச்சிகம் இவர்களுக்கு செவ்வாய், சனி, சுக்கிர ஹோரைகள் அதிர்ஷ்டம் தரும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரை வேளையில் மகாலட்சுமியை மனதார வணங்கிவிட்டு புதிய முயற்சிகளில் இறங்கலாம். வீடு, மனை, வாகனம் வாங்குதல், நகை வாங்குதல் போன்றவற்றில் ஈடுபடலாம். இதனால் சுபிட்சம் பன் மடங்கு அதிகரிக்கும். தனுசு குரு, சுக்கிரன், சூரிய ஹோரைகள் சிறப்பு சேர்க்கும். குறிப்பாக குரு ஹோரையில் பண பரிவர்த்தனை, புதிய ஒப்பந்தங்கள், பேச்சுவார்த்தைகளை செய்வது சிறப்பு. சுக்கிர ஹோரையில் சுபமங்கல காரியங்களை மேற்கொள்ளலாம். மகரம் இந்த ராசியினருக்கு இவர்கள் பெரும்பாலும் வெள்ளிக் கிழமைகளில் சுக்கிர ஓரை காலத்தில் சுபகாரியங்களை தொழில் நிமித்தமான பணிகளில் ஈடுபட்டால் நல்ல விளைவுகள் உண்டு. குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர ஓரையும் அவிட்டம் அன்பர்களுக்குச் சனி ஓரையும் விசேஷ பலன்களை தரும். கும்பம் இவர்களுக்கு புதன், சனி, குரு ஹோரைகள் சிறப்பு. வளர்பிறை காலங்களில் சந்திர ஹோரையும் நன்மை அளிக்கும். இந்த ஹோரை வேளைகளில் புதிய ஒப்பந்தம் தொடர்பான கலந்துரையாடல், வேலைக்கான விண்ணப்பம் போடுவது முதலானவற்றை மேற்கொள்ளலாம். வீடு, மனை வாங்குவது, விற்பது, தொழில் தொடர்பான முன்னேற்பாடுகளையும் செய்யலாம். மீனம் சந்திரன், புதன் மற்றும் சுக்கிர ஹோரை சிறப்பு சேர்க்கும். இந்த ஹோரைகளில் புது தொழில் தொடங்குவதற்கான அரசு அனுமதி கோருதல், வேலை மற்றும் படிப்புக்கான விண்ணப்பம் அளித்தல், முக்கிய பிரமுகர்களை சந்தித்தல் போன்ற அதிமுக்கிய விஷயங்களை மேற்காணும் ஓரைகளில் செய்வது சிறப்பு.